மாமல்லபுரம் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போகலாம். ஐந்து ரதம், ஐந்து கோயில் கட்டியிருக்காங்க. அந்த காலத்தில் கல்லால் செதுக்கியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃபோர் வீலர் கார் நிறுத்துறதுக்கெலாம் இடம் இங்கேயே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இங்கேயே நிப்பாட்டிட்டு உள்ளே போகணும். வாங்க உள்ளே போகலாம். அந்த காலத்தில் எவ்வளோ செதுக்கி அழகாக இது வச்சுருக்காங்கன்ட்டு எல்லா இதுவும் வந்து எல்லா மக்களும் வந்து பார்க்குறாங்க. நந்தி, யானை எல்லாமே தனித்தனியாக எல்லாமே கல்லால் செதுக்கியிருக்காங்க. எல்லாமே கல்கள், இயற்கையாக இருக்கிற கல்களை செதுக்கி வைத்திருக்கிறார்கள், வர்ணிச்சிருக்கிறாங்க. ஐந்து ரகத்தை என்னென்ன ரகம்னு ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். நந்தீஸ்வரர், அப்புறம் பார்த்தீங்கன்னா யானை, சிம்மம், அதாவது சிங்கம், இதெல்லாம் பார்த்தா தனித்தனியாக இது பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இல்லை, இயற்கை கல்களால் உருவான சிற்பங்களை வடிவமைத்திருக்கிறார்கள். அதாவது சிற்பங்கள் கண்ணை கவரும் அளவுக்கு ஒரு சிற்ப ஓவியம் போல் அதை சிற்பிகளால் செதுக்கி வைத்திருக்கிறார்கள். ரொம்ப ரசமான நுணுக்கங்களால் ரொம்ப செதுக்கியிருக்கார்கள். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வாங்க எல்லாம் ஒன்று பார்க்கலாம். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பேருக்கு போட்டிருக்கேன். அந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. திரௌபதி ரதம் எல்லா ரதமும் வரிசையாக நம்ம பார்க்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம்.
முருகர், அதாவது யானை மேல் முருகர் உட்கார அமர்ற மாதிரியும் எல்லாம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. எல்லாம் இங்கே பாருங்க, யானை பாருங்கள், யானை எப்படி அழகாக எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க.
டேய் நீ பாட்டுக்கு போகாதடா, இங்க வாடா.
மகாபலிபுரம் ஐந்து ரகம் கோயில் வந்திருக்கோம்.
40 ரூபா டிக்கெட்டு, 40 ரூபா டிக்கெட்டு வாங்கிட்டு உள்ளே நம்ம போகலாம்.
ஐந்து ரகம், சாரி, மாமல்லபுரம்.
இங்கே பாருங்கள், கற்கள் எல்லா கல்லுமே பாருங்கள், எல்லாமே தனித்தனியாக இருக்குது பாருங்கள் கல். இந்த கற்களை தான் எல்லாமே வந்து செதுக்கி அதை இது பண்ணியிருக்காங்க. சிற்பங்களாக ஓவியங்களாக வடிவமைத்திருக்கார்கள். முதலில் பார்ப்பது திரௌபதி ரதம். பார்ப்பவர்களை கண்ணை கவரும் அளவிற்கு சிற்பங்களை வேலைப்பாடுகள் உள்ளது. இங்கே பாருங்கள், இதான் திரௌபதி ரதம். நான்கு புறமும் சிற்ப வடிவுகளில் செதுக்கப்பட்டுள்ளது. எல்லா கல்களும் எல்லா ரதங்களும் ஒவ்வொரு கல்களாலும் ரெண்டு கல்கள் ஒரு கல்களாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிம்மம், யானை. இங்க பாருங்க, இரண்டாவது ரதம் Arjunan தபஸ், அது Arjunan ரதம். மூன்றாவது ரதம் பீம ரதம். இங்க பாருங்க, மேலே எப்படி அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. இது மேற்கூரை அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ரகம் நிறைய தூண்கள் போல் உள்ளும் கொண்டிருக்கும், வடிவமைத்துருக்கும். சிவன் கோயில் கோபுரம் போல் இருக்கும். அது பீமரதம். பீமரதம் பார்த்திங்கன்னா பீமரதம் பார்த்திங்கன்னா நிறைய தூண்கள் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிவன் கோயில் போல் உள்ள கோபுரம் போல் அதை வடிவமைத்து விட்டுருக்காங்க. பீமரதம் நல்ல வடிவ நல்ல இதில் பண்ணியிருக்காங்க. அடுத்து நான்காவது தர்மராஜா. தர்மராஜா பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, பெருமாள் வடிவ போல் உள்ள போல் பெருமாள் சிவன் போல் உள்ள கோயில்கள் போல வடிவமைச்சிருக்காங்க என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள். உள்கட்டமைப்புகள் கொஞ்சம் பாருங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, வெளியில் தோற்றத்தை எல்லாம் நல்லாயிருக்கும். எல்லாம் ஒரே கற்களால் எல்லாம் செதுக்கப்பட்டு உள்ளது. அதாவது பல்லவர் காலத்தில் நரசிம்மர் காலத்தில் அவங்களுடைய இதுக்கு சிற்பங்களை அவருடைய கற்பனைகளை அப்படியே மனதில் இருக்கிற கற்பனைகளை அப்படியே வடிவமைத்திருக்கிறார்கள். கற்களால் எவ்வளோ அழகாக நான்கு புறமும் பாருங்கள், எல்லாம் அழகாக மேலே ரெண்டு இது படி இது மாதிரி இது பீடம் போல் அமைத்து நல்லா அமைத்திருக்கார்கள். அடுத்தது ஐந்தாவது ரகம். ஐந்தாவது ரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா சகாதேவன். இந்த சகாதேவன் ரதம் பார்த்திங்கன்னா நல்ல இதுவாக அமைச்சிருக்காங்க. அடுத்து சகாதேவன் இதை காட்டுவோம். இதுதான் சகாதேவன் பீம். யானை பக்கத்தில் இருக்க பாருங்க, அதுதான் இந்த சைடு. அதுவும் நல்ல சிற்பங்களால் நல்லா அமைக்கப்பட்டு உள்ளது. முருகர் சிற்பங்கள் போல் அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த ஐந்து ரகமும் அடுத்த யானை, சிம்மம், நந்தி இந்த ஐந்து ரகம் போல் பக்கத்தில் எல்லாரும் வைத்து வடிவமைத்து நல்ல ஒரு கற்பனைகள் போல் நல்லா செதுக்கியிருக்கிறார்கள். இந்த ஐந்து ரகத்தை பற்றி எல்லாம் நம்ம தெரிந்து கொண்டோம். அடுத்த தொடரில் நம் மகாபலிபுரம் அடுத்த இதில் நம்ம வந்து தொடரும். வணக்கம். வாழ்க வளமுடன். நன்றி.